Welcome to Rakshan Rajesh YouTube channel. So இன்றைக்கி நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா, நெல் தோட்டத்தை பற்றி பேசலான்ட்டு இருக்கோம். சரிங்களா? சரி வாங்க, நம்ம நெல் தோட்டத்தை பற்றி பேசலாம். ஓகே.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரியும்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெல் தோட்டம் இது. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருக்கு, தெரியுதுங்களா? நெல் இது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூ வச்சிருக்கு. இந்த பூவோடைய ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 60வது நாள். 60வது நாள் வந்துட்டால் அது வந்து பூ வைக்கும். நம்ம வந்து நடுவோம். 30வது நாளில் ஒரு களை அரிப்போம், 15 நாள்லேயும் ஒரு களை அரிப்போம், 30வது நாள்லேயும் ரெண்டாவது களைன்னு ஒன்று அரிப்போம். கரெக்டாக அது 60வது நாள் வந்துச்சுன்னா அந்த பூ வைக்கும். நம்ம அந்த பூ வைக்கிற டைம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து வயல்வெளியில் வந்து தண்ணி பதம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். எதுக்காக அப்படின்னா, அந்த பூ வந்து எங்கேயாவது ஒரு சில இடத்துல அந்த நெற்பயிர் வந்து பார்த்திங்கன்னா பூ இல்லாமல் இருந்துட்டா கூட அங்கே வந்து நமக்கு வந்து அந்த தண்ணி இருந்துகிட்டே இருக்கிறதுனால பூ வைக்கும். இன்னொரு ஆப்ஷன் ஒன்று உண்டு. இன்னொரு அந்த இடத்துல வந்து நம்ம வெறும் ஊரியா போட்டுட்டா கூட அங்கேயும் நமக்கு பூ வைக்கும்.
ஒரு விவசாயினா ஒரு 25 வயசு ஆள் வந்து ஞாபகம் வரணும். அப்படி வந்ததுன்னா விவசாயம் நம்ம கிட்ட திரும்பி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
இதான் பாருங்க, நெல் பாருங்க, அதில் வந்து பூ வச்சிருக்குங்களா? ஸோ அந்த பூவை காட்டுற பாருங்க, நல்லா தெரியுதா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நெல் வந்து இப்போ வந்து பூ வச்சிருக்கிற அந்த ஸ்டேஜ் இது. ஸோ இதுக்கு வந்து தண்ணி வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது அந்த பூவோட அந்த பிஞ்சு மாரி சொல்லுவாங்க நெல்லுக்கு. இது வந்து முத்தணும், நமக்கு வந்து நெல் ஆகணும் அப்படிங்கிறதுனால அந்த கருதுலாம் நெல் ஆகணுங்க. தண்ணி இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருந்துகிட்டு இருக்கணும். இது வந்து இப்போ 60வது ஸ்டேஜ், 60 65 ஸ்டேஜ். இன்னும் ஒரு 20 டேஸ் கிட்ட தண்ணி இருந்துக்கிட்டு இருக்கணும். ஒரு 90 நாளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் வந்து அறுவடை சீசனாக இருக்கும். இந்த நெல்லோட ரகம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி 2ன்னு சொல்லுவாங்க. இது வந்து புது ரகத்தில் இப்போ வந்திருக்கு. இது அந்த மாதிரி ரகத்தில் இது சேர்ந்தது. சரிங்களா? பாருங்கள், இது நம்மளுடைய நெல், நம்மளுது நம்ம பக்கத்து தோட்டத்து. ஸோ அவங்களுடைய நம்ம நெல் தோட்டம் மாதிரி. இந்த வரப்பு காட்டெலாம் நடந்து போகும்போது கொஞ்சம் பார்த்து போயிட்டு பார்த்து வரணும் விவசாயிங்க. ஏன்னா பாம்பு பல்லிலாம் நிறையா வரும். பாருங்கள், விவசாயம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்ட்டு.